Welcome to Sasi media. இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டிலேருந்து ரெண்டு விஷயம் கிடையாது, ஒன்று தான். அது வந்து திவாகர் தான் போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. திவாகரை வெளியில் ஏன் அனுப்பினார்கள் எனக்கு புரியவில்லை. திவாகருக்கு ஓட்டு இருக்கு, ஓட்டு இருக்கிறவரை எதுக்கு கையை வச்சீங்க? அதாவது அப்படி தூக்குறதா இருந்தால் அரோராவை தூக்கியிருக்கலாம், ரம்யாவை தூக்கியிருக்கலாம், எதுக்கு திவாகர் மேலே கையை வச்சீங்க அப்படிங்கிறது தான். திவாகர் வந்து மேலே கையை வச்சதுக்கு காரணம் அவர் வீட்டுக்குள்ளே தப்பாக நடக்கிறாருன்னா யார் சரியாக நடக்கிறான்னு எனக்கு இப்போ விளக்கம் கொடுங்க. யாராவது சரியாக நடக்கிறவங்க யார் யார், எந்த விஷயத்தில் அவர் மேலே அக்யூசேஷன் வைக்கிறீங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அவர் வந்து கேஸ்ட்டை பற்றி பேசுகிறாரு, யார் பேசலை வீட்டுக்குள்ளே? கானா வினோத் பேசுகிறாரு, கமருதீன் பேசியிருக்காப்புல. ஏன் கமருதீன்லாம் யாருமே நோட் பண்ணி யாருமே பேச மாட்டீங்க இல்லையா? சுபிக்ஷாட்ட வந்து பேசினார்ல, நீ வந்த இடம் அப்படி, அதனால இப்படி தான் பிஹேவ் பண்ணுவோன்னு சொன்னாங்கல்ல, ஏன் யாருமே அதை பேசலை, அவருக்கு எதிராக குரல் கொடுக்கல? அதை தாண்டி கானா வினோத் வந்து கமருதீனுக்கு ஃப்ரெண்டு தானே, அவன் ஃப்ரெண்டே வந்து கானா வினோத்தோட ஃப்ரெண்டே வந்து அந்த பார்க்குறாருல, காஸ்ட் வித்தியாசம் பார்க்குறாருல, ஏன் அவர் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காரு? அவருக்கு ஏன் புத்திமதி சொல்லலை? ஏன் அப்படி பழகக்கூடாதுன்னு சொல்லலை? இதெல்லாம் வந்து யாருமே நோட் பண்ணலையே. ஏன் பெண்களிடம் தவறாக பேசுகிறார்? கானா வினோத்தும் தான் ரம்யாவை கட்டிப்பிடிச்ச வீடியோலாம் நம்ம பார்த்தோம், கமருதீன் பண்ணதை பார்த்தோம், துஷார் பண்ணதை பார்த்தோம், பார்வதி இங்கேயும் அங்கேயும் நடந்த விஷயத்த பார்த்தோம். என்ன விஷயத்தும் சொல்லுங்க எல்லாம். அதாவது ஒருத்தர் தூக்குறியா, ஓட்டு இல்லையா, கண்டிப்பாக தூக்குங்க. இல்லை இப்போ நான் இவரை அனுப்புகிறேன் அப்படின்னா ரெட் கார்டு கொடுத்து அனுப்புங்க. அதாவது மக்கள் ஓட்டு போடல அனுப்புகிறோன்னு இப்படி பச்சையாக ஏமாத்துறீங்களே. நான் ஏற்கனவே சொன்னதுதான், திவாகரை வந்து இந்த மைலேஜ் ஏற்றுறதுக்காக வச்சுட்டு அனுப்பிடுவாங்க அப்படிங்கிறது தான். எனக்கு என்னன்னா ரம்யா, அரோராலா இவங்களுக்கெல்லாம் ஓட்டிங் ஆரம்பத்துலேருந்தே கிடையாதுங்க. எவ்வளோ நாளாக வச்சு காப்பாற்றிக்கிட்டு வராங்க. என்ன பொண்ணுங்க அப்படிங்கிறதுனால காப்பாத்துறீங்களான்னு எனக்கு புரியல. திவாகரை தூக்கணும்ல, அரோராலாம் எத்தனை வாரம் வச்சிருக்க, என்ன கண்டென்ட் கொடுத்தாங்க அவங்க? இவருக்கு ஓட்டு இருந்து தானே இவரை கை வச்சிங்க. அப்போ போன வாரம் அவங்களுக்குலாம் ஓட்டே இல்லையேங்க, ரொம்ப நாளா வந்தப்ப தூக்கி இருக்கலாமே. ரம்யாலாம் வந்து இவ்வளோ நாளாக காப்பாத்துறீங்க, அரோராவை காப்பாத்துறீங்க, என்னத்துக்காக காப்பாத்துறீங்க? எனக்கு புரியவே இல்லை. அதாவது கேமா பாருங்க, ஓட்டு இருந்தா எடுங்க, இல்லைன்னா வைங்க அப்படிங்கிறதான். எனக்கு தெரிஞ்சு ஹிந்தி தெலுங்குலலாம் இந்த மாதிரி நடக்கிறதே இல்லை மக்களே. அந்த ஓட்டில் என்ன இருக்கோ அதை பண்றாங்க, அவ்வளோதான். ஓட்டிங்னா ஓட்டிங், அவ்வளோதான். நீ வர வரைக்கும் நான் காத்திருந்து உன்னை தூக்குறேன்னு. நீ இப்போ இவங்களெல்லாம் உள்ள வச்சு என்ன பண்ண போறீங்க? போன வாட்டி இந்த சீசனை மிச்சரை ஆக்குனதே இப்படிதாங்க, இப்படிதான் அவங்களுக்கு வேண்டியப்பட்டவங்களாம் உள்ள வச்சுட்டு நல்லா விளையாடுறவங்களாம் தூக்கிக்கிட்டே இருந்தாங்க. இதை முடிவு எடுத்தது கேட்டால் விஜய் சேதுபதி எடுத்தார், யாரை எடுத்தா என்னங்க? அதாவது ஒரு தமிழ்ல மட்டும்தான் இவ்வளவு மட்டமா நடந்துகிட்டு இருக்கு தவிர பாக்கி எல்லா இடத்துலையுமே ஓரளவுக்கு நியாயமா நடந்துக்கிறானுங்க. இவனுங்க வந்து அப்படியே காப்பாத்தி காப்பாத்தி அரோரா வச்சு என்ன பண்ண போறீங்க? டைட்டில் வின்னர் கொடுக்க போறீங்களா? எனக்கு புரியல. அவங்களுக்கு கேட்டா ஓட்டு இருக்குன்னு இந்த வாரம் உருட்டுறீங்க. முன்னாடி வந்தப்போ ஓட்டு கிடையாது, இப்ப திவாகருக்கும் தான் ஓட்டு இருக்கு. அதாவது வியானா அவருக்கு கீழே இருந்தாங்க. இது பாருங்களேன் எப்படி காப்பாத்தி காப்பாத்தி விடுறாங்க. அதாவது திவாகருக்கு சொம்புன்னு சொல்லிட வேண்டாம், இதுக்கு கீழே வீடியோலாம் இருக்கும், போய் பாருங்க. திவாகரை தான் போட்டு உரிச்சு எடுத்திருக்கோம். நள்ளிரவில் திவ்யாவிடம் எல்லை மீறிய திவாகரன் தான் நானும் போட்டிருக்கேன். அது உண்மைதான்.
அதெல்லாம் நான் சொல்லலை. என்னுடைய கேள்வி, நீங்கள் வந்து கொடுத்தா ரெட் கார்டு கொடுத்து அனுப்பு, இல்லைன்னா ஓட்டு யாருக்கு இல்லையோ அவங்கள தூக்கு, அப்படிதான். இந்த ரெண்டு காரணம் தான் எனக்கு தேவையே தவிர, மக்கள் உனக்கு ஓட்டு போடலன்னு இந்த பொய்யான தகவலை சொல்லி வார வாரம் இப்படி ஒரு எவிக்ஷன் பண்றீங்களே, இது எதுக்கு? அப்ப மக்கள் ஓட்டு போடுறது முட்டாள் தானே. அவன் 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 1000 வேலை இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கான். இதை 1000 பேர் பார்த்து தினைக்கும் 3 வீடியோவா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தேவையே இல்லை. இல்லை, மொத்தமா மக்களை வந்து செருப்பால் அடிச்ச மாதிரி தான். போன வாரமும் அதான் பண்ணீங்க, இந்த வாரமும் அதான் பண்றீங்க. அப்புறம் இப்போ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா என்னதான் அர்த்தம்? நீங்க சொல்லுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அதாவது நான் வந்து திவாகருக்கு முட்டு கொடுக்கல, அவருக்கு நல்ல ஓட்டுகள் இருக்கு. ஓட்டு அவர் தப்பு பண்ணான்னா ரெட் கார்டுல நீ கொடுக்கணும், இந்த காரணத்துக்காக ரெட் கார்டு கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா மற்றவன் திருந்துவான்ல, அதானே கரெக்டு. சரி, அப்ப தூக்குறதா இருந்தா ஓட்டு இல்லாதவங்கள தூக்கு. இந்த ரெண்டு காரணம், அதுதானே உண்மை. உங்கள்கிட்ட அடிப்படையிலே உண்மை இல்லை இவனுங்கள்ட்ட. அப்பையிலேருந்தே ஃப்ராடுத்தனம் தான் பண்ணுவானுங்க. இதுவே மற்ற சீசன்லாம் பாருங்க, மற்ற இடம்லாம் பாருங்களேன், உண்மையாவே இருப்பாங்க. இது இந்த காரணத்துக்காக உன்னை தூக்குறோம், அவ்வளோதான், முடிஞ்சா போய் வெளியில என்ன வேணா பண்ணிக்கோம்பாங்க. இவனுங்க அந்த மாதிரி பண்ணவே மாட்டானுங்க. ஸோ எனக்கு உண்மையாவே இதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ ஓட்டு போடுறவனுக்குலாம் மதிப்பே இல்லை. ஓட்டு போடுறவனுக்கு வந்து வேஸ்ட்டு தான். ஏன் அடுத்த வாரம்லாம் ஓட்டு போட்டுக்கிட்டு நீங்கள் சொல்லிருங்க எங்ககிட்ட, நாங்கள் வந்து எங்கள் விருப்பத்துக்கு தான் ஆட்களை தூக்குவோம், பெண்களை பொண்ணுங்கிறதுனால நாங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்குவோம், ஆம்பளைங்களெல்லாம் அடித்து துரத்துவோம். அதை தான் 2 வாரமாக நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நடத்துங்க அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. உங்களுக்கு உடன்பாடு இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.